Welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பன்னீர் பட்டர் மசாலா பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி நாலு பேருக்கு செய்ய போகிறேன்.
என்ன அவ்வளோட போட்டுட்ட?
அதுக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி வச்சுருக்கேன். நம்ம வதக்கி தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால ஓரளவு கொஞ்சம் பெருசாக தான் வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி வந்து இது வந்து நாலு தக்காளி எடுத்திருக்கேன், சின்ன தக்காளியாக இருந்ததுனால அதையும் வந்து கொஞ்சம் பெருசாக வெட்டி வச்சுருக்கேன். அடுத்து வந்து மிளகாத்தூள், இது வந்து கரம் மசாலா தூள், தனியாத்தூள், இது வந்து கொஞ்சம் வந்து வேர்க்கடலை தோல் எடுத்தது, இது முந்திரி பருப்பு கொஞ்சம், இது கசூரி மேத்தி. ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்துலேயும் ஒன்று ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. பே லீஃப் மட்டும் ஒன்று, பட்டை ரெண்டு, கல்பாசி ஒன்று, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த அளவுக்கு பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஃபைனலாக தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம பட்டர் வந்து எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு கிரேவி டேஸ்ட்டாக தான் வரும். உங்களுக்கு பட்டர் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பன்னீர் வந்து இது வந்து இரநூறு கிராம் பன்னீர் வெட்டி வச்சுருக்கேன். சோம்பு கொஞ்சம் வச்சுருக்கேன். இது எல்லாம் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுடலாம். இதில் சோம்பும் இதிலே போட்டுடலாம். நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை அதிலே போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மறுபடியும் சொல்ல மறந்துட்டேன், எல்லா டிஷ்லையும் சொல்லாத மாதிரி. இது எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெங்காயம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம்.
பண்ணியாச்சு, போட்டுக்கலாம்.
இப்போ தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்குங்க. இந்த எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையே அதில் போட்டுக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு அதில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதக்கிக்கோங்க நல்லா. தக்காளி வந்து தக்காளியை போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கிடுச்சு.
போட்டுக்கலாம்.
இப்போ தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்குங்க. இந்த எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையே அதில் போட்டுக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு அதில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதக்கிக்கோங்க நல்லா. தக்காளி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கட்டும்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃபோர் கிளாஸ் வாட்டர் அதில் ஊற்றி ஒரு த்ரீ மினிட்ஸ் கொஞ்சம் கொதிக்கட்டும். அப்படியே ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு மிக்சியில் அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே வந்து வேர்க்கடலை ஏன் போடுறோம் அப்படிங்கிறத நான் சொல்லாமல் விட்டுட்டேன். முந்திரி பருப்பு வந்து சம்டைம்ஸ் கிடைக்காம இருக்கும்போது வந்து நம்ம ஆல்டர்னேட்டிவாக இந்த வேர்க்கடலையை நம்ம போட்டோம் அப்படின்னா கிரேவி வந்து ஒரு கேஷ்யூலேருந்து ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி நமக்கு இந்த கிரேவிக்கு வரும். அதே மாதிரி இந்த வேர்க்கடலை போடும்போது நம்மளுக்கு இந்த கேஷ்யூவோட இதை அளவை கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் அதுக்கு பதில் இதை நம்ம போட்டோம் அப்படின்னா எந்த டிஃப்ரென்ஸும் உங்களுக்கு கிரேவியில் எந்த ஸ்மெல்லும் இருக்காது. நம்ம மசாலா எல்லாமே போட போகிறதுனால உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு உங்களுக்கு அதை சொல்கிறேன். இது வந்து நல்லா ஒரு கொதிக்கிட்டும், எனக்கு இன்னும் கொதிக்கலை. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம கிரேவி ஸ்டார்ட் பண்ணலாம் அரைச்சதுக்கு அப்புறமா. ஃப்ரெண்ட்ஸ், பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். இப்போ கிரேவி ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சதில் பாதி அளவு பட்டரை வந்து போட்டுக்கோங்க. மீதி பட்டரை வந்து ஃபைனலில் போட்டுக்கலாம். பட்டர் நிறைய சேர்க்க சேர்க்க வந்து நம்மளுக்கு கிரேவி டேஸ்ட்டாக தான் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஹெல்த் கான்ஷியஸ் அந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் போட்டுடலாம். பட்டர் வந்து ஒரு ஓரளவு நல்ல இதாயிடுச்சு, மெல்ட் ஆயிடுச்சு. நம்ம பட்டரில் ஊற்றும் போது ரொம்ப மேலெல்லாம் தெறிக்கும், அதனால கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஆல்ரெடி நம்ம வதக்கியிருக்கோம் அப்படிங்கிறதுனால இது வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன இதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், ஒரு சின்ன ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நான் போடாமலே அவசரமாக பண்ணினதுனால மிளகாத்தூளை நான் வந்து போட்டுட்டேன். ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டி இது இருக்குது, அதை வந்து எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தனியாக வதக்கி நான் அதில் போட்டுற போகிறேன். நீங்கள் வந்து நம்ம அந்த பேஸ்ட் போட்ட உடனே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் மறந்துட்டதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு.
Sorry for the inconvenience. இப்போ வந்து மிளகாத்தூள் நம்ம முதல்ல போட்டாச்சு. நான் இப்போ தனியாக வதக்கின இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ தனியாத்தூள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி மிளகாத்தூள் நம்ம போட்டுட்டோம், தனியாத்தூள் போட்டாச்சு. இப்போ கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். ஹோட்டலில் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி வேணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. அதில் சுத்தமாக காரம் இருக்காது, கலர் மட்டும்தான். நம்ம தனி மிளகாத்தூள் எப்படினாலும் நம்மளுக்கு சேர்க்க வேண்டியது வரும். நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் இன்னைக்கு இல்லை, அதனால நான் பிளைன் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுக்கோங்க.